வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் புதுப்பாலப்பட்டு கிராமத்தில் பாரஸ்ட் செக்போஸ்ட் அருகில் தார்சாலை ரோட்டுக்கு வடக்கில் கடந்த ஜூன் 2, 2024 தேதி இரவு 11 மணியிலிருந்து விடிய விடிய இரவு முழுவதும் அதிகாலை 4:30 மணி வரை பாரஸ்ட் செக்போஸ்ட் வழியாக அருகில் இருக்கும் சம்பந்தப்பட்ட இடத்தில் சுமார் 30 யூனிட் மணல் அடையாளம் தெரியாத சில நபர்கள் ஆற்றிலிருந்து மணலை கடத்தி வந்து கொட்டிய நிலையில் மறுநாள் ஜூன் 3, 2024 தேதி மாவட்ட எஸ்பி அவர்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மாவட்ட எஸ்பி சமைசிங் மீனா அவர்களின் உத்தரவின் படி சம்பந்தப்பட்ட இடத்தில் இருந்து மணலை பறிமுதல் செய்ய ஆணையிட்டத்தின் அடிப்படையில் சங்கராபுரம் காவல் உதவி ஆய்வாளர், வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக பொறுப்பு ஆகியோர் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு வந்து மணலை பறிமுதல் செய்ய வேண்டிய நடவடிக்கை எடுக்கும் போது PWD துறையை சேர்ந்த அலுவலர்கள் வருவதற்கு காலதாமதம் ஆகிய நிலையில் மறுநாள் 4ஆம் தேதி ஓட்டு எண்ணிக்கை செல்லும் பணி இருந்ததால் மேற்கண்ட துறையினர் மணலை 5ஆம் தேதி பறிமுதல் செய்கிறோம் என்று கூறிவிட்டு சென்ற நிலையில் இதுவரை யாரும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் மாவட்ட வன அலுவலர் சுமேஷ் சோமன் அவர்கள் கடந்த 2ஆம் தேதி இரவு செக்போஸ்டை மூடாமல் திறந்து வைத்து மணலை கொள்ளை அடித்த நபர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டது யார் என்று கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இந்நிலையில் உடனடியாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களோ அல்லது மாவட்ட ஆட்சியர் அவர்களோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நடவடிக்கை எடுக்க ஆணையிடுமாறு சமூக ஆர்வலர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.